வணக்கம் நண்பர்களே. சிவில் சர்வீஸ் எக்ஸாம் 2025 ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக வந்து கட்டாய தமிழ், அதாவது மஸ்ட் கம்பல்சரி பேப்பர், அதில் தமிழ் பேப்பர் நிறைய மாணவர்கள் கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு நம்மகிட்ட கேட்டாங்க. ஸோ அதனால் இந்த பேப்பரை வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோம். ஸோ எப்படி பேப்பர் இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாக்காக பாருங்கள். Right, civil service main exam 2025 Tamil கட்டாயத்தாள். மொத்த மதிப்பெண்கள் 300, 3 மணி நேரம். வினாத்தாளுக்கான விதிமுறைகள். வினாக்களுக்கு விடை எழுதும் முன் கீழ்காணும் விதிமுறைகளை கவனமாக படிக்கவும். எல்லா வினாக்களுக்கும் விடை எழுதுக. வினா பகுதிக்கான மதிப்பெண்கள் அவற்றின் எதிரே தரப்பட்டுள்ளன. விடைகள் தமிழில் தமிழ் எழுத்தில் மட்டுமே எழுதுதல் வேண்டும் அல்லது வினாத்தாளில் குறிப்பிட்டபடி எழுதுதல் வேண்டும். இது எதுக்கு இந்த முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்னா, நம்ம ஆட்கள் ஃபுல்லாக இப்போ தங்கிலீஷில் எழுதி இங்கிலீஷை தமிழ் எழுதுகிறாங்க, தமிழ் இங்கிலீஷ் எழுதுகிறாங்க. கவனமாக இருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கப்புறம் எந்தெந்த வினாக்களின் சொற்களுக்கு எண்ணிக்கை அளவு கொடுக்கப்பட்டிருக்கோ அதன்படி எழுத வேண்டும். குறிப்பிட்டப்பட்டிருக்கும் எண்ணிக்கை அளவுக்கு மிக அதிகமாகவோ குறைவாகவோ விடையமைத்தால் மதிப்பெண்கள் குறைக்கப்படும். எவ்வளோ அதிகம் எவ்வளோ குறையுன்னா 10%. இப்போ 500 வார்த்தைகள் அப்படின்னா 550 எழுதலாம் அல்லது 450 எழுதலாம், அவ்வளோதான். சரிங்களா? அண்டு வினாவிட கையேட்டில் எழுதாத பகுதி பக்கங்கள் இருப்பும் அவற்றை குறுக்கே கோட்டு விடணும், இது கிராஸ் பண்ணிடணும். ஸோ நம்ம படித்த அதே தான் இங்கிலீஷில் இருக்குது. ஓகே, ரைட், கொஸ்டின் போகலாம். பின்வரும் ஏதேனும் ஒன்று குறித்து 600 சொற்களில் கட்டுரை வரைக, 100 மதிப்பெண்கள். பார்த்துக்கோங்க, 300ல் 100 மதிப்பெண்கள். இந்திய அறிவுமரபின் பொருத்தப்பாடுகள். இன்னும் ஒரு உலகப் போர் உருவாகும் அச்சம். ஆக்சுவலாக ஒரு கிடையாது, it should have been ஓர் உலகப்போர். ஓ. இணையவழி பணம் கொடுக்கல் வாங்கலின் நன்மைகள். விளையாட்டுத்துறையில் இந்திய மகளிரின் பங்கேற்பு வளர்ச்சி. இது நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம எழுதுகிற திறன், எழுதுகிற விதம், அதுக்கு தான் மதிப்பெண்ணு. கண்டென்ட் கொஞ்சம் சரிங்களா, தப்பு இல்லாமல் எழுதணும். இதுக்கு எவ்வளவு? 100 மதிப்பெண்கள். அடுத்தது எஸ்ஏ. இதை வந்து இந்த கட்டுரையை கொடுத்து இந்த கட்டுரையிலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. 5 வினாக்கள், 12 மதிப்பெண்கள். பின்வரும் பகுதியை கவனமாக படித்து அதன் இறுதியில் தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு தெளிவாகவும் சரியாகவும் சுருக்கமாகவும் விடை எழுதுக. பாருங்கள், பல்வகை உயிரியல் என்பது பூமியிலுள்ள உயிரினங்கள் அவற்றின் மாறுபட்ட தன்மைகளுடன் இயைந்து வாழ்வதை குறிக்கும். அவற்றுக்குள் ஒத்த தன்மைகளும் மாறுபட்ட இயல்புகளும் இருந்தாலும் ஒரே ஒரு குழுமமாக இயைந்த அமைப்பு ஒன்றை உருவாக்குவது குறித்தது. இப்போது இந்த இயைந்த வாழ்வும் தகவமைப்பும் கடினமான சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றன. வெப்பமண்டல காடுகளின் அழிப்பும் சிதைவும் தான் அதன் முக்கிய காரணங்கள் என்று சொல்கிறார்கள் அறிவியலாளர்கள். ஒவ்வொரு 10 ஆண்டுகளிலும் 5 முதல் 10% காடுகள் அழிக்கப்படுவதும் சிதைக்கப்படுவதும் நடக்கின்றன என்பது அவர்களின் உத்தேச கணக்கு. இந்நிலை தொடர்ந்தால் அடுத்த கால் நூற்றாண்டில் முடிவில் இங்குள்ள உயிரினங்கள் பல இல்லாமல் போய்விடும். மரபு தொடர்ச்சி அழிவுச் சிக்கல் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நீர்நிலைகளில் புதிய நீரை நிரப்புவதும் ஆறுகளில் சூழலுக்கு பொருந்தாத புதிய உயிரினங்களை அறிமுகப்படுத்துவதும் ஒருவிதமான நாடகத்தன்மையோடு இங்கே நடக்கின்றன. கடலுக்குள் இருக்கும் தீவுகள் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருப்பவை. அவையும் மரபு தொடர்ச்சி இல்லாமல் அழிவையும் சிதைவையும் சந்திக்கின்றன. பூமியின் இயல்பான நிலைமையை தக்க வைக்க அவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். உயிரினங்களின் அழிவு, பல்லுயிர்களின் வேறுபட்ட தன்மையை குறைத்தல், அவற்றின் வாழிடங்களை சிதைத்தல் போன்ற பல இந்த தலைமுறைக்கு மட்டும் தீமைகளை உண்டாக்கும் என்பதில்லை, எல்லா எதிர்கால தலைமுறைக்கும் தாக்கங்களை உண்டாக்கும். அறிமுகமில்லாத உணவுப் பொருட்களாலும் மருந்துகளாலும் தொழிற்சாலை கழிவுகளாலும் உயிரினங்களின் அழிவு தொடர்ந்து நடக்கின்றது. சூழல் அமைப்பு அதன் இயல்பு தன்மை இழக்கும்போது மனிதர்களுக்கு பயன்படும் தன்மை குறைந்துவிடும். அதனால் புதிய புதிய உயிரினங்கள் நுழைந்த புதிய புதிய விளைவுகளை நுழைந்து புதிய புதிய விளைவுகளை உண்டாக்கும். மணல் அரிப்பு, நீர்த்தேக்கங்களில் நல்நீர் மாற்றம், உள்ளூர் தட்பவெப்ப நிலை மாற்றம், பாலைவனமாக்கம் போன்றவை உற்பத்தியையும் வளர்ச்சி நிலையையும் கெடுத்துவிடும். உயிரினங்களை பாதுகாக்கும் உயிரியல் பூங்காக்களை திட்டமிட்ட 3 வழிமுறைகளை பின்பற்றலாம். நுகர்வு பயன்பாட்டு வழிமுறை என்பது எரிபொருளாக பயன்படும் விறகு, கால்நடை தீவனங்கள், உணவாக பயன்படும் விலங்கு இறைச்சி போன்றவற்றை பயன்படுத்தும் அளவை திட்டமிட்டு கொண்டு செயல்படுத்தும் வழிமுறை. அத்தோடு இவற்றை சந்தைக்கு கொண்டு போகாமல் பயனாளிகளுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்ப்பதும் இதில் அடங்கும். உற்பத்தி வழிமுறை என்பது இன்னொன்று. இதில் வணிகத்திற்கும் சந்தைக்கும் தேவையான மூங்கில், மீன் இறைச்சி, தேன் போன்றவற்றை வணிக நோக்கில் வளர்த்து உற்பத்தி செய்து தருவதை காண்கிறோம். நுகர்வல்லாத வழிமுறை சூழல் அமைப்போடு நெருக்கமான தொடர்புடையது நீரை தேக்கும் தடுப்பணைகள் உருவாக்கம்.
ஒளியமைப்பாக்கம், தட்பவெப்ப சீர்மை உருவாக்கம், மணல் அரிப்பு தடுப்பு போன்றவற்றை கொண்டு அரிய வகை உயிரினங்கள் தொடர்ந்து வாழ்வதை உறுதி செய்வதாகும். இம்மூன்று வழிகளிலும் உற்பத்தி வழி முறையே கொள்கை வகுப்பாளர்கள் ஏற்று பாராட்டுகிறார்கள், நடைமுறைப்படுத்த நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பெருந்தொழில் வளர்ச்சியோடு தொடர்புடையவர்கள். அதனால் காடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு போன்றவற்றை சந்தைக்குரியதாக நினைக்கிறார்கள். நாட்டின் வருவாயை பெருக்குவதில் நேரடி தொடர்புடையன என்பதால் அவர்களின் விருப்பம் அதில் வெளிப்படுகிறது. இதில் கேள்விகள்: பல்வகை உயிரியல் என்றால் என்ன? மரபு தொடர்ச்சி அழிவுச் சிக்கல் என்றால் என்ன? ஒன்றுக்குள் ஒன்றாய் வகைப்படுத்தப்படும் தாவரங்கள் உயிரினங்கள் அழிவதால் ஏற்படும் அச்ச நிலை என்ன? எவை? நுகர்வு நோக்கமில்லாத பயன்பாட்டு மதிப்பு என்றால் என்ன? கொள்கை வகுப்பாளர்கள் எவ்வகை வழிமுறையை அதிகம் ஏற்று பாராட்டுகிறார்கள்? ஏன்? அடுத்தது சுருக்குக. இதுக்கும் 60 மதிப்பெண்கள். 1/3 சுருக்கணும். நம்ம பார்த்துட்டு போவோம் இல்லையா ஸ்கூலில், காலேஜில். கீழ்காணும் பகுதியை அதன் அளவில் 1/3 பகுதி அளவு சுருக்கி உங்கள் சொந்த நடையில் எழுதுக. தலைப்பு தேவையில்லை. மகிழ்ச்சி எதுவென்று அறிய விரும்புகிறவர்கள் அதனை தேடி போக வேண்டும். கற்பனையான எல்லைக்குள் தேடாமல் மனிதர்கள் எவரெல்லாம் செல்வச் செழிப்புடனும் நல்ல வாழ்க்கையுடனும் இருக்கிறார்களோ அவர்களிடம் தேட வேண்டும். நீங்கள் உடனடியாக தேடினால் உண்மையான மகிழ்ச்சியுடன் இருப்பவரை காண முடியும். அவர் ஓர் பாய்மரப் படகை கட்டுபவராகவோ, சேர்ந்திசை கோர்ப்பவராகவோ, எழுதுபவராகவோ, தன் மகனுக்கு பாடம் சொல்லி தருபவராகவோ, தனது தோட்டத்தில் அழகிய பூக்களை வளர்ப்பவராகவோ இருக்கக்கூடும். அரிய பொருட்களின் வழியாக எப்போதாவது கிடைக்கும் மகிழ்ச்சியை தேடுபவராக அவர் இருக்க மாட்டார். ஒவ்வொரு நாளும் அதன் 24 மணி நேர வாழ்க்கையிலும் மனித கூட்டத்தில் இருப்பதுதான் மகிழ்ச்சி இருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். உடனடி தேவைகள், சொந்த திருப்திக்காக தனது வேலைகளை மட்டும் செய்வதில் எவர் ஒருவரும் மகிழ்ச்சியாக இருந்து விடுவதில்லை. அதேபோல் எவர் ஒருவரும் சமூக உறவுகள் வளர்ப்பதில் கவனம் செலுத்தி மகிழ்ச்சி அடையவும் முடியாது. அதுவும் அவரை குறுகலான வெளியொன்றுக்குள் நிறுத்திவிடும். நமக்குள் மகிழ்ச்சியை தேட நம்மை புறவழியில் நிறுத்தி கொண்டு தேடி போக வேண்டும். உங்கள் நலனை மட்டும் கருதி வாழ்ந்தால் உடனடியாக ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். உங்கள் சொந்த கருத்துக்களும் விருப்பங்களும் மட்டும் உங்களை சுற்றி சுற்றி நின்று சலிப்பு உண்டாக்கி கொன்றுவிடும். மிக சிறந்த மனிதர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேர்வு செய்து உங்களுடையதாக மாற்றுங்கள். நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள் உதவுவதில் ஆர்வமில்லாமல் தன் அகங்காரத்துடன் இருப்பவர்கள் எவரும் வாழ்க்கையில் பொருளை விளங்கிக் கொள்ள முடியாது. உங்கள் விருப்பங்கள் மூலம் உங்களை பெருமைக்குரியவராக நினைத்து கொண்டால் அந்த நினைப்பையே மூளைக்குள் திரண்டு நின்று முடிவை உண்டாக்கிவிடும். நமது ஆசைகளும் விருப்பங்களும் தன் விருப்ப முடிவுகளை கொண்டு வருமா? மகிழ்ச்சியாக இருப்பதை தள்ளி வைத்து விடுமா? அல்லது மகிழ்ச்சியை பெறுவதற்காக நம்மிடம் இருக்கும் தன் அகங்காரம் உருவாக்கியுள்ள சில தற்பெருமைகளை விட்டுவிட முடியுமா? உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பெருமைக்குரிய நற்காரியங்களோடு மிகச்சிறந்த மகிழ்ச்சியை தேடுபவர்கள் தங்களுக்கான வாழ்க்கை தத்துவம் ஒன்றை உருவாக்கி கொள்ள வேண்டும். பொதுநலத்தோடு செயல்படுவேன் என்பதே அதே தத்துவம். உண்மையான மகிழ்ச்சி உடையவர் மனிதர் போராடுவதில் நம்பிக்கையுடையவராக இருப்பார். நம்பிக்கைவாதம் பொதுநலத்தை உள்ளடக்கியது மட்டுமல்ல, சமூக பொறுப்பையும் சமூக வலிமையையும் நடுநிலை பார்வையையும் உள்ளடக்கியது. இந்த தன்மையில் பொருத்தி நிற்கும் ஆண்களும் பெண்களும் வாழ்க்கையை தீவிரமாக நேசிக்கிறார்கள். வயதுக்கு வந்தவர்களின் நடப்பு நிலையை சரியாக புரிந்து கொள்கிறார்கள். கடினமான நிலைகளை நடுநிலைமையோடு எதிர்கொள்கிறார்கள். தீவிரமான இரக்க உணர்வுடன் அறிவை திரட்டுகிறார்கள். வாழ்வதில் கிடைக்கும் நெஞ்சு இறுதியுடன் நகைச்சுவை நிறைய தப்பு இருக்குதுலே உணர்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் முழுமை மனிதர்கள் அவர்கள். தீவிரமான உதவும் மனப்பான்மை என்னும் வாழ்க்கை தத்துவம் நல்ல வாழ்க்கையை முன் நிபந்தனையாக இருக்கிறது. அதுதான் தன்னிறைவான வாழ்க்கை. அது மட்டும்தான் மனிதர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வழி. மகிழ்ச்சியின் உட்கூறுகள் எளிமையானவை. அவற்றை ஒரு விரல்களால் எண்ணி சொல்லிவிட முடியும். மகிழ்ச்சி அதனுள்ளிருந்தே உருவாகும். அதற்கு எளிமையான நல்லெண்ணங்களும் தூய்மையான தன் உறவுகளும் கூடுதல் பாதுகாப்பு தருவன. அதற்கு மதங்கள் கட்டாயமில்லை. ஆனால் அறம் சார்ந்த வாழ்க்கை தத்துவத்தை நம்பாதவர்கள் எதனையும் அடைய முடியாது. தன்னலம் அதன் எதிரி. மற்றவர்களை மகிழ்ச்சி அடைய செய்பவர்களே தாங்களும் மகிழ்ச்சி அடைய முடியும். எனவே இதுவே தனித்துவமான அறிதல். ஒரு பெருங்கூட்டத்தில் தனியாக இருந்து அடையக்கூடிய வெற்றிக்கான தருணம் இது. வெற்றிக்கான இதனை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அதற்கு முன்னால் பணம் மிகச் சிறியது. தன்னளவில் முழுமையான திருப்தியை அடைவதற்கான காரணங்கள் அறியாதவர்கள் மகிழ்ச்சியை அடையவே முடியாது. அமைதியை தேடும் பாதைக்கு தன்னை சோதித்தல் முதல் தேவை. அதை செய்வதற்கு ஏராளம் உண்டு. ஆனால் சிறிய அளவே செய்கிறோம். தன்னை தானே சோதனைக்குட்படுத்தும் பொழுது பல குணங்கள் வெளிப்படும். அவையே ஒவ்வொரு மனிதனையும் தனித்துவம் கொண்டவர்களாக மாற்றும். தன் முன்னேற்றமே திருப்தியானது என நினைப்பவர்களும் அதனை உணர்வர். ஆகவே ஒரு மகிழ்ச்சியான திட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும். அதற்குள் மிக குறைவான பொருட்களுடன் வாழ்வது, ஆடம்பரமின்றி நளினமாக இருப்பது, புத்தம் புதியவனை தேடாமல் தூய்மையை விரும்புவது போன்ற உள்ளடக்கங்கள் இருக்க வேண்டும். மதிப்புடன், தீவிரமான கல்வியுடன், அமைதியான சிந்தனையுடன், நளினமான உரையாடலுடன், வெளிப்படையான நடத்தையுடன் இருக்க வேண்டும். அத்தோடு வானத்து நட்சத்திரங்களையும் பறக்கும் பறவைகளையும் பார்த்தபடி குழந்தைகளையும் துறவிகளையும் நேசிப்பவர்களாகவும் திறந்த மனத்துடன் மிகுந்த மகிழ்ச்சியோடு தைரியத்துடனும் அவசரமில்லாமல் ஆன்ம பலத்துடன் உத்தரவுகளுக்கான அல்லாமல் தன் உணர்வோடு வலிமையான சாதாரண வாழ்வொன்றை வளர்த்தெடுக்க வேண்டும். இதனை எந்த அரசாங்கமும் உருவாக்கி தராது. உங்களுக்காக நீங்களே இதை செய்து கொள்ளுங்கள். மொத்தம் 467. It's about 467. Okay, so 3ஆல் divide பண்ணோம்னா 1, 5 and 17. Okay, so 156 வேர்ட்ஸில் நம்ம இதை ஃபினிஷ் பண்ணணும். ரைட். அடுத்தது டிரான்ஸ்லேஷன். இப்போ ஆங்கிலத்தில், இப்போ தமிழில் இருக்கிறத வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். அதுக்கு 20 மதிப்பெண்கள். ஓகே. பயங்கரவாத செயல்கள் ஒட்டுமொத்த உலகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகிறது. அமெரிக்கா, இந்தியா, இஸ்ரேல் நாடுகள் பயங்கரவாத முடிச்சால் சூழப்பட்டுள்ளன. அந்த சுருக்க கயிற்றின் முடிச்சு தொடர்ந்து இறுக்கமாகியும் வருகிறது. ஒவ்வொரு நாளும் இப்போதும் எப்போதும் பயங்கரவாத செயல்கள் செய்தித்தாள்களின் தலைப்புச் செய்திகளாகி முதல் பக்கத்தை நிரப்புகின்றன. ஒவ்வொரு நாளும் இந்த பாதகமான செய்திகளோடு தான் விடுகின்றன. தன்னல நோக்கம் கொண்ட பயங்கரவாதிகளின் செயல்களுக்கு எத்தனை அப்பாவியான மனித உயிர்கள் பலியாகின்றன என்பதை யார் அறிவர்? விடுதலைக்கு பிந்தைய இந்தியாவில் அந்நிய சக்திகளின் தூண்டுதலால் பயங்கரவாதத்தின் விதைகள் தூவப்பட்டன. இப்போது அதன் வேர்கள் நாடு முழுவதும் பரவி நிலைமையை படு பயங்கரமானதாக அவலமிடும் ஒன்றாக மாற்றிவிட்டது. பயங்கரவாதத்தின் அச்சமூட்டும் வடிவத்தை காஷ்மீரில் இப்போது பார்க்கிறோம், இப்போதும் பார்க்கிறோம். அதன் பூர்வக்குடிகள் அங்கே அகதிகளைப் போல வாழ நேர்ந்துள்ளது. ஒவ்வொரு நாளையும் இன்று என்ன நடக்குமோ என்ற அச்சத்தின் நிழலில் வாழ்ந்து கிடக்கிறார்கள். காஷ்மீரில் மட்டுமல்ல, அஸ்ஸாம், வங்காளம், நாகாலாந்து முதலான மாநிலங்களும் தீவிர பயங்கரவாதிகளின் பயங்கரவாத செயல்களால் சூழப்பட்டுள்ளது. இந்த மாநிலங்கள் ஒவ்வொன்றிலும் சட்டம் ஒழுங்கு நிலைமை நாட்டுவது சவாலானதாக இருக்கிறது. இராணுவமும் காவல்துறையும் பயங்கரவாத பிரச்சனைகளை ஒடுக்க கடுமையாக உழைக்கின்றன. அரசாங்கமும் பலவிதமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனால் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் தேவை. மக்கள் ஒவ்வொருவரும் அவரவர் சமய மாநில உணர்வுகளை விட்டுவிட்டு இந்தியன் என்ற உணர்வுடன் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனித உயிருக்கு துன்பம் உண்டாக்க நினைப்பதில்லை. ஆனால் மிருகத்தன்மை கொண்ட பயங்கரவாதிகள் அப்படி நினைப்பார்கள். இந்த உலகில் அமைதியை இணைக்க உணர்வும் உருவாக ஒவ்வொருவரும் தனித்தனியாக அமைப்பையும் சேர்ந்து செயல்பட வேண்டும். அதற்கு முன் நிபந்தனையாக பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் தன்னார்வத்துடன் கூடிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அதன் பின்புதான் நாடும் சமூகமும் முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட முடியும். இது தமிழ் டு இங்கிலீஷ். அப்புறம் இங்கிலீஷ் டு தமிழ். பின்னொரு பகுதியை தமிழில் மொழிபெயர்க்க. Healthy children are an essential component of an effective education system. Good health reduces absenteeism and dropouts and increases scholastic performance. An effective school health program is one of the most cost-effective approaches in improving community health. School health activities contribute to healthy lifestyle, thus leading to a healthy future generation. School children also communicate the health-related information gained in schools to their families and neighborhood, contributing to improved family and community health. The functions of the school health care services include detection and treatment of defects, creation and maintenance of hygienic environment in and around school, provision of social meals and improvement of nutrient status of children. This may be further enlarged to include health checkup and immunization campaigns. So English குறையாக தான் இருக்குது, பட் ட்ரான்ஸ்லேட் ஆகலை நிறையா வந்துடும். ஓகே, இதுக்கப்புறம் கிராமர் பார்ட் ரொம்ப ஈஸியாக நம்ம ஃபுல்லாக சண்டை அடிக்கிற பார்ட் இருக்குது. Let's see. கீழ்காணும் சொற்களை உமது சொந்த வாக்கியத்தில் எழுதுக. குளத்தங்கரை, ஏதாவது ஒருத்தன் குளத்தங்கரையில் மீன் பிடித்தான். வெக்கை சூடு, பூந்தளிர், வட்டக்கல், குடமுழுக்கு, கும்பாபிஷேகம், குடமுழுக்கு. ரைட். பின்வரும் சொற்களில் பொருள் வேறுபாடு புலப்படுமாறு ஏற்ற தொடர்களில் அமைத்து எழுதுக. 10 மார்க்கு. குளம் குலம், கடித்து கடிந்து, தன்மை தன்மை, தன்மையான குளிர், திரை திரை, பழம் பழம், ஃப்ரூட் அண்ட் ஸ்ட்ரென்த். பிரித்து எழுதுக. 5 மார்க். 8 திக்கு, ஆயிரம் ஆயிரம், புள்ளிமான், போக்கிடம், கருந்தேள். எதிர்ச்சொற்கள்: பெண்மை, தோல்வி, திற, அண்மை, பள்ளம். எதிர்மறை வாக்கியமாக மாற்றுக. விடாமுயற்சி வெற்றியில் முடியும். ஒவ்வொரு நிறுத்தத்திலும் பேருந்து நிற்கும். கோயம்புத்தூர் பழமையான நகரம். மழை பெய்தால் குளம் நிறையும். அரசு அன்றே தண்டிக்கும். பிழை நீக்கி எழுதுக. குழந்தையின் விரல்கள் பிஞ்சு போன்றது. விரல்கள். கண்கள் 3 இன்னு. கண்கள் சிவந்து கோபத்தை காட்டியது. பொழுது புலர்ந்தது, புலர்ந்ததுல புலர்ந்தது. அந்த மாவட்டத்தில் ஆறு இல்லை, ஆறு இல்லை. மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. இந்த அழி இல்லை இந்தழி. Right. So that's it. So கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உதவி இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். So it's like தமிழ் கட்டாயத்தாள் பார்த்துக்கோங்க, தமிழ் கட்டாயத்தாள். ஸோ தமிழ் எப்படி கொஸ்டின் பேப்பர் இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.